எல்லோருக்கும் வணக்கம். ரமண மகரிஷியின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். என்ன சொல்கிறார்? Thoughts come and go, feelings come and go, find out what remains. எண்ணங்கள் வந்து போகும், உணர்வுகள் வந்து போகும், மீதம் என்ன இருக்கிறது என்று கண்டுபிடியுங்கள் என்கிறார். என்ன ரமண மகரிஷிக்கு தெரியாத என்ன, ஏன் நம்மளை கண்டுபிடிக்க சொல்கிறார்? மீதம் என்ன இருக்குன்னு அவரே சொல்லலாமே, ஏன் அவர் சொல்லவில்லை? மீதம் என்ன இருக்கும்? எண்ணங்கள் போன பின்பு, உணர்வுகள் போன பின்பு மீதம் என்ன இருக்கும் என்பதை கண்டுபிடியுங்கள் என்கிறார் ரமண மகரிஷி. அவருக்கு அது தெரிந்திருக்கும், ஆனால் சொல்ல மாட்டார். ஏனென்றால் ஏன் சொல்ல மாட்டார்? சொல்லக்கூடாது என்ற எந்தவித தடையும் அவருக்கு கிடையாது. ஆனால் என்ன பிரச்சனை என்றால், அவர் சொன்னால் நாம் நம்ப மாட்டோம், இல்லை அதை பார்த்து பயப்படலாம். அந்த உண்மையிலே அவர் சொன்னால் உண்மையை பார்த்து நாம் பயப்படலாம், இல்லை அவர் சொல்வதை நாம் நம்புவதில்லை. ஏனென்றால் அந்த இரண்டும் போன பின்பு மீதம் எதுவும் இருக்காது. நீயும் இருக்க மாட்டோம், நானும் இருக்க மாட்டோம். அந்த நமது எண்ணங்களும் நமது உணர்வுகளும் நீங்கிய பின், இந்த மனதிலிருந்து முழுவதுமாக நீங்கிவிட்டால் மீதம் இருப்பது ஒன்றும் இல்லை. அந்த ஒன்றும் இல்லையே நாமும் அடங்குவோம். இந்த உடலும் இருக்காது, இந்த சட்டையும் இருக்காது, இந்த ஆதார் எண்ணும் இருக்காது, நமது வங்கி கணக்கில் உள்ள பணமும் இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு நிலையினை அடைவதற்கு உங்களுக்கு தைரியம் இருக்கிறதா? உங்களை இழக்க உங்களுக்கு தைரியம் இருக்கிறதா? நிச்சயமாக உங்களுக்கு தைரியம் இருக்காது. அதனால் தான் ரமண மகரிஷி அந்த இரண்டு போன பின்பு என்ன இருக்கும் என்று சொல்லவில்லை. சொல்லியிருந்தால் பொதுமக்கள் அவரை கேட்க பொதுமக்கள் அனைவரும் பயந்து விடுவார்கள், அவரை அணுகி யாரும் போக மாட்டார்கள். இதனால் தான் எந்த பெரியவர்களும் என்ன மீதம் இருக்கிறது என்று சொல்லவில்லை. நான் ஏன் சொல்கிறது என்றால், இந்த காணொலியை இந்த மிஞ்சி மிஞ்சி போனால் 10 பேர் பார்க்கலாம், 20 பேர் பார்க்கலாம், அதற்கு மேல் யாரும் பார்க்க மாட்டீர்கள். எனவே என்னுடைய காணொலியை பார்த்து யாரும் பயப்பட மாட்டீர்கள். எனவே எனக்கு நீங்கள் பயந்து போவீர்கள் என்ற பயம் எனக்கு கிடையாது. எனவே நான் சொல்கிறேன், மீதம் இருப்பது ஒன்றும் இருக்காது. நீங்களும் இருக்க மாட்டோம், நானும் இருக்க மாட்டோம், இந்த காணொலியும் இருக்காது. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நிலையில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.